கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்படுகிற வார்த்தை, அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்கக்கடவோம், வாக்குத்தத்தம்பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. ஆம் பிரியமானவர்களே, நாம் முதலாவது பாவத்தை அறிக்கையிடுகிறவர்களாயிருக்க வேண்டும். இரண்டாவது தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்கிறவர்களாயிருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். ஆனால் தேவனுடைய வார்த்தை அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆடு மாடு அசை போடுவது போல நாம் அசை போட்டு கொண்டிருப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். காரணம், அவர் வாக்குத்தத்தம்பண்ணினவர் உண்மை உள்ளவர். ஆம் பிரியமானவர்களை, ஒப்புக் கொடுக்கலாமா? கர்த்தருக்கு அர்ப்பணியுங்கள் உங்களை. அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.